வீரபாண்டி தேரு போல.
தூங்கிடுச்சு.
தூங்கிருச்சு ஒண்ணு.
தூங்கிடுச்சு. ரெண்டு தூங்கிடுச்சு.
ரெண்டு தூங்கி ரோஜா தான் அல்டிமேட்டாக தூங்கு.
உங்க அம்மா என்ன இப்படி தூங்குறாங்க?
இப்பதான் தூங்குவாங்க.
இந்த கீழே கொட்டி
கீழே கொட்டாங்க தாயா.
சுத்தமாக அரை கிலோ பூ நின்று போச்சு.
அரை கிலோ மிச்சமாக போச்சு, கம்மி வராது.
எடுத்து எடுத்து பொரியல் பண்ணு. ஏன்னா அவங்களுக்கு இல்லை.
அவங்க தான் இன்னைக்கு சாமி கும்பிட்றாங்களா? அவங்க பிள்ளைக்கு பேர பக்கத்துல முடி எடுக்கிறாங்க.
அவங்களுக்கு அது சரி சரி. அது இருக்குது பாரு, எத்தா போய் பூவை.
பூ அவங்களுக்கு நீ வாட்டி.
சரி சரி சரி. தங்கராசா. கவனம் வருது விடு.
தங்கராசு அவங்க தகுதி பூவை. ம், அவங்களுக்கு பூ.
அவங்க தர.
அவங்க கொண்டாந்து வச்சுட்டு வந்தே தெரியல.
காற்றுல கொட்டி.
ஐயோ, அழு.
அனன்யாவா அழுவுச்சாவா?
அப்புறம் நாங்களா இது
கீச்சு எடுத்துட்டா தொண்டைய.
அனன்யா, இனிமே அனன்யா பேரை மாத்தலான்றீங்க கெஸ்ட்ல.
என்ன பார்த்து பாருங்க.
அழுவுனியான்னு.
அதுனா கரெக்டு தான். கூட அவங்க அப்பா பேரே மாத்திருங்க.
ஆயா பேரே மாத்தலான்னு.
அவர் முரளி தாத்தா மாதிரியே இருக்காரு. அவர் பேஸ் கட்டு முரளி. அவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னு காலை மறைச்சேன்.
ஏரி.
முரளி தான்.
திருப்பதி போனா மொட்டை மொட்டை.
எப்படி தெரியுமா அக்கா, எதுக்கு அதுதாலும் இதோட ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா அழாது. அது நல்லா நேத்தே சொல்லிடுச்சு. அதான் நான் அழுவலாம் மாட்டேன் பை விடுன்னு சொல்லி.
அவன் இப்படியே வந்துட்டான். சுத்திட்டு வர சொன்னீங்க நீங்க மாமா.
லட்டு.
மண்டை குண்டு மண்டை அது.
மித்தோ.
அரே.
மித்ரா தான் ஃபஸ்ட்டு மொட்டை அழுவணும். முடி நீட்டு.
இல்ல, அது ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசம் தான் சொல்லும்போது மொட்டை சொன்ன அழுதுச்சு. அது அதான் சொல்லி சொல்லி பழகிடுச்சு. இது சொல்லவே இல்லை நானு. இது அழுது கை.
இப்போ இது அழுதுனால அது அழுதுடா கொஞ்ச நேரத்துக்கு. நாங்களாம் பாத்தியா ஒரே பிங்கா இருக்கிறோம்.
ஏய், போய் உட்காரு போ.
மீனாக்கா, நிகா நிறைய சங்கீதா நிறைய தேய்க்கா சங்கீதா, கொஞ்சமா தேய் சங்கீதா.
அந்த 6 கட்டை இருக்கும் வீட்டில். வீட்டு கட்டை.
ஏமா மூஞ்சி தட்டு அத்தை, யூடியூபர் அத்தை.
அப்படியே உங்க ரெண்டு பேரும்
கொம்பு கொம்பு மேலே கட்டி தண்ணி.
எத்து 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 எத்து. ஆ.
எங்க குப்பு பெரியாமா?
அப்படியே எடுத்துட்டு உடனே எனக்கு அமுச்சு விட்டுருங்க.
கோழி கோழி பந்து கோழி வந்துட போகுது.
கோழி அங்கே தான் இருக்குது. கோழி
எங்க கேண்டா யார? ராஜேஷ்.
ஃபோன் எடுக்கலாமா?
இப்போ பொங்கல் வைக்காங்க. அப்பா என்னங்க சிரமங்க சாமி.
இதுவும் கழுவ, அந்த இதுவும் கழுவ. அந்த இதுக்கு கீழே நம்ம 2 3 கல் வச்சு தான் வைக்க முடியும் மேலே. அந்த இது சாப்பாடு செடிக்கிறது ஸ்டாண்டு சரி கிடையாது. வச்சுக்கோ. அதான் 3 கல் கீழே வச்சா மேலே இருக்கணும்.
நீங்கம்மா.
பிடிங்க.
ஆ, புடி புடி அத்தா. சப்பா.
வந்துக்கிட்டு யாரு யாரு சொல்லிட்டு எல்லாம் பண்ணு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா போட்டு நீ வந்துக்கிறது யாருமா? நீ சொன்னதாம்மா எங்களுக்கு தெரியும்.
புடிங்க.
தூக்குங்க.
கோழி தான் இருக்குது. சரி கோழி.
ஏங்க நீ வா, நீ அந்த பக்கம் வா, இந்த பக்கம் ஐயா. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஏங்க எங்க ஒரே ஒரு வீடியோங்க ப்ளீஸுங்க.
அங்க பாரு.
இது ஒரு பைத்தியம்.
கையில வைக்கணும்.
ஆமா, கையில தான் வைக்கணும்.
இந்தாங்க அண்ணி.
குழந்தைக்கு தட்டு கேட்டாங்க.
குழந்தைங்களுக்குலாம் தெரியும். உக்காரு பாபு.
வெயிலையா உட்காருங்க?
அங்க என்ன வெயில்? இந்தாங்க இலை.
கரண்டி கூட உங்களுக்கு போனா பரிமாறவங்க இல்லை நீங்க.